எங்கும் நிகழ நான்முகனாதியாய பிரமாபுரத்து மறைஞான ஞானமுனிவன் தானொரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணமுறை செய்ய ஆனசும் மாலையோதும் அடியார்கள் வானில் அரசாழ்வராணி நமதே. சேயவன் புந்தி வனவாசம் அதுடன் சேர்ந்த சந்திச்சேயவன் புந்தி கணிசா சராந்த சேர்ந்த பெண்ணில் சேயவன் புந்தி பனி பானு வெள்ளி பொன் செங்கதிரோன் சேயவன் புந்தி தடுமாற வேதனும் சேதம் இன்று கண்டுண்ட சொல்லியர் மெல்லியர் காமக்கலவிக்கள்ளை முண்டுண்டு பருகினும் வேல்மரவேன் முதுகூடி திரள் டுண்டுண்டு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 ண்டெனக் கொட்டியாடவும் சூழ்கொண்ட ராவுத்தனே. நெஞ்சக்கனகல்லு நெகிழ்ந்தூர்கத்தஞ்சத்தருள் சண்முகனுக்கியல் சேர் செஞ்சற் புனைமாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆனைபதம் பணிவாம் ஆடும் பரிவேல் அணிசேவல் என பாடும் பணியே பணியாய் அருள்வாய் தேடும் கயமாமுகனைத் தெரிவித்தாடும் தனியானை சகோதரனே. உருவாய் அருவாய் உளதாய் அலதாய் வருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
அருள்மிகு ஸ்ரீலஸ்ரீ சாக்கு சுவாமிகள்
கற்றாங்கு எரியோம்பி கதியை வாராமே செற்றார் வாழ்தலை சிற்றம்பலமே முற்றார் பெண்திங்கள் முதல்வன் பாதமே பற்றா நின்றாரை பற்றா பாவமே செல்வ நெடுமாடம் சென்று பேணோங்க செல்வ மகிழ்வை செல்வ முயல்கின்ற செல்வர் வாழ்தில்லை சிற்றம்பலம் மேய செல்வன் கடல் வியக்கும் செல்வம் செல்வமே.
குருபூஜையும் கும்பாபிஷேகமும் ஒரு சேர நடக்கின்றது. தூத்துக்குடி பொட்டல்காடு சாண்டி தோட்டத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீலஸ்ரீ சாக்கு சுவாமிகள் குருபூஜை கும்பாபிஷேகம் பன்னிரெண்டாம் ஆண்டு முடிந்து பதிமூணாம் ஆண்டு.
ஞாலத்துயர் காழி ஞான சம்பந்தன் சீலத்தார் கொள்கை சிற்றம்பலம் மேய சூலப்படையானை சொன்ன தமிழ் மாலை கோலத்தால் பாட வல்லார் நல்லாரே. அண்ணாமலைக்கு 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 உண்ணாமுலைக்கு அண்ணாமலை உண்ணாமலை திருவண்ணாமலைக்கு வெற்றிவேல் முருகனுக்கு செந்திலாண்டவனுக்கு.
அரோகரா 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 அரோகரா.
சாமி சிவபுராணம் சொல்லுங்க.
அருள்மிகு ஸ்ரீலஸ்ரீ சாக்கு சுவாமிகள் பொட்டல்காடு, தூத்துக்குடி பொட்டல்காடு சாண்டி தோட்டத்தில் அமைந்துள்ள
திருச்சிற்றம்பலம். தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமதி தந்தோ ருத்ராய பிரச்சோதயாத்.
சாக்கு சுவாமிகளுடைய கும்பாபிஷேகத்துடன் குருபூஜையும் ஆடி மாத சதய நட்சத்திரம், ஆடி சதயம்.
தொல்லை இரும்பிரவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே. எல்லை மறுவானறி அளிக்கும் வாதவூர் என்போர் திருவாசகம் என்னும் தேன். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னி பார்த்தால் வாழ்க.
ஏகனநேகன் இறைவன் அடிவாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடிவல்க. பிறப்பருக்கும் பிஞ்சகந்தன் பேய்கழல்கள் வெல்க, புறந்தார்க்கு சேயோம் தன் பூங்கடல்கள் வெல்க. கரங்குவிவார் உள்மகிழும் கோண்கடல்கள் வெல்க, சிறங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கடல் வெல்க. ஏசன் அடி போற்றி எந்தை அடி போற்றி தேசன் அடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. சிவன் அவன் என் சிந்தையில் நின்றதனால் அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுவதும் ஓய உரைப்பன் யான். கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி எனதற்கு எட்டா எழிலார் கடல் இறைஞ்சி விண்ணிறந்து மண்ணிறந்து மிக்காய் விளங்கொலியாய் எண்ணிறந்த எல்லையில்லாதானே. நிற்பெருஞ்சீர் பொல்லாவினையோன் புகழுமாறு ஒன்றறியேன். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேய்கணங்களாய் வல்லசுரராய் முனிவராய் தேவராய் நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்தழைத்தேன் எம்பெருமான். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடியூற்றேன். உய்யே என் உள்ளத்தில் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆந்து அகன்ற நுண்ணியனே. வெய்யா தனியாய் யமானாயா விமலா பொய்யாயின எல்லாம் போயகலா வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே. எஞ்ஞானம் இல்லாதால் இன்ப பெருமானே. அஞ்ஞானம் தன்னை அகல் விளக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவே.